ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, காரகோ பாவநாஸ்தி விதிகள் விதி விலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ காரகோ பாவநாஸ்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, கிரகங்களுக்கு வந்து நாம் ஒவ்வொரு உறவு முறை கொடுத்துருப்போம். சரிங்களா? ஜோதிட நூல்கள்ல இருக்கு உறவு முறை அப்படின்னு. அதே போல பாவத்துக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் நாம ஒவ்வொரு உறவு முறை கொடுத்துருப்போம். உதாரணத்துக்கு வந்து நான் சொல்றேன். இப்ப சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா தந்தைக்கு காரகரா வருவாரு. சந்திர பகவான் வந்து தாய்க்கு காரகரா வருவாரு. செவ்வாய் வந்து சகோதர காரகரா வருவாரு. குரு வந்து புத்திர காரகரா வருவாரு. புதன் வந்து தாய் மாமன் உறவு முறை சொல்ற கிரகமாகும். சனி ஆயுள் காரகரா வருவாரு. சுக்கிரன் வந்து கலஸ்திரக்காரகர் அப்படிங்கிறதுனால ஆண் ஜாதகத்துக்கு பெண் மனைவியை குறிக்கிற கிரகமாகவும் பெண் ஜாதகத்துக்கு வந்து கணவரை குறிக்கிற கிரகமாகவும் வரும். இப்போ ஒரு சிலர் வந்து பெண் ஜாதகத்துக்கு வந்து செவ்வாயை வந்து கண கணவரை பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் எடுப்பாங்க. ஆனா பொதுவா எடுத்துக்கிட்டா சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அதனால சுக்கிரன் ரெண்டு பேருக்குமே அந்த உறவு முறையை கொடுக்குற அமைப்பு அப்படிங்கிறதுனால சுக்கிரன் அந்த அந்த பாவத்தை கொடுப்பாரு, அதாவது அந்த காரகத்தை வகிப்பாரு. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வருங்க. அதே போல பன்னிரெண்டு பாவத்துல வந்து நாம் அதே மாதிரி உறவு முறை ஒன்று ஒன்றா கொடுத்துருப்போம். அது என்ன அப்படின்னா, நாலாம் இடத்தை வந்து தாய் ஸ்தானமாகவும், ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானமாகவும் பாவமாகவும், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானமாகவும், மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானமாகவும், பதினொன்னாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானமாகவும், ஏழாம் இடம் வந்து மனைவி அல்லது கணவர் ஸ்தானம், இந்த பாவத்தை குறிக்கிற இடம். சரிங்களா? இந்த பாவத்துல வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, கிரகங்கள் உறவு முறை கிரகங்கள், அந்த கிரகங்கள் வந்து அப்படியே அந்த பாவத்துல போய் உக்காந்தானா, அதாவது நாலாம் இடம் சந்திரன், அதாவது நாலாம் இடம் தாய் ஸ்தானம், அங்க சந்திரன் வந்து தாய் காரகர் அப்படின்னு வர்றதுனால அவர் போய் அங்க நாலாம் இடத்துல உட்காந்தானா இதுதாங்க காரகோ பாவனாஸ்தி ஆகுங்க. இந்த கிரகங்கள் போய் அங்க உட்காந்தா அது காரகோ பாவனாஸ்தில வரும் அப்படின்னு எடுக்கணும். சரிங்களா? இப்ப வந்து இப்படி இருந்தானா அந்த திசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த உறவு முறை பாதிப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த காரகோ பாவனாஸ்தி ஆயிடும் அப்படிங்கிறது தாங்க ஜோதிட விதி. சரிங்களா? இந்த விதி அப்படியே பொருந்துமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அந்த விதியிலையும் விதி விலக்குகள் இருக்குங்க நிறையா. அது என்னென்ன அப்படின்ட்டு இந்த பதிவில் நாங்கள் பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? இன்னைக்கு பார்க்கறது வந்து ஃபர்ஸ்ட் சூரிய பகவானை எடுத்துக்கலாம். முதல் கிரகமாக சூரிய பகவானை இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்த பதிவு சந்திரன் அப்படின்னு வரிசையா நான் ஒவ்வொரு பதிவாக போட்டுட்டு வரேன். சரிங்களா? இப்ப சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர் தந்தைக்கு காரகராக வருவார். சரிங்களா? அவர் ஒன்பதாம் பாவத்துல இருந்தா அது காரகோ பாவனாஸ்தி ஆகும் அப்படின்னு. இப்போ இது வந்து அங்க இருந்தானா காரகோ பாவனாஸ்தி ஆகுமா அப்படின்னா அதுக்கு விதி விலக்குகள் வந்து அதிகமா இருக்காது. என்ன அப்படின்னா இப்ப சூரிய பகவான் வந்து தந்தைக்கு மட்டும் காரகர் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயத்துல இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்னா சூரிய பகவான் வந்து தலைமை பதவிக்கு காரகரா வருவார். சரிங்க, தலைமை பதவியிலெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் காரகரா வருவார். அரசாங்க உத்தியோகத்துல இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கும் அவரே காரகரா வருவார். அப்புறம் தலையை குறிக்கிற கிரகமாகவும் அவரே வருவார். சரிங்களா? அடுத்தது ஆத்மா காரகர், உயிர் காரகர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கும் காரகர் வகி வகிக்கிறவரே சூரிய பகவானே ஆவார். அப்புறம் எலும்புக்கெல்லாம் காரகரா அவர் தான் வருவாருங்க. சரிங்களா? அடுத்தது இருதய பகுதி, நெஞ்சு பகுதின்னு சொல்லுவா இல்லைங்களா, அதுக்கும் காரகர் வகிக்கிறவரே சூரியன் தான் ஆவாருங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க ஒவ்வொன்றா. இப்போ தந்தை வழி உறவு முறையை நாம் எடுக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் சூரிய பகவானே காரகராக வருவார். தந்தை வழி சொத்து ஏதாவது வரணும் அப்படின்னாலும் அதுக்கும் காரகர் சூரியனாவே வருவார். அவர் வந்து தானியங்கள் வந்து கோதுமை வந்து அவங்களுக்கு தானியமாக வரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. சரிங்களா? சூரியனுக்கு எல்லா ஏதோ ஒன்று காரகர் வந்துகிட்டே இருப்பார். இப்போ வந்து உயிர் காரகம், உறவு காரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது தகப்பனாரை குறிக்கும் கிரகம் ஆகும். அவர் வந்து ஒன்பதாம் இடம் வந்து தகப்பனாரை சொல்ற இடம், அங்க போய் உக்காந்தானா அது காரகோ பாவனாஸ்தி ஆகும். இப்போ ஒரு ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு வந்து அந்த ஒன்பதாம் இடத்துல சூரியன் உட்காந்து திசை நடந்தானா கண்டிப்பா அந்த திசை காலங்களில் அவங்க தந்தைக்கு ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்பு கொடுக்கும். ஒரு தொழில் மூலயமா நெருக்கடி இருக்கும், ஒரு பொருளாதார நெருக்கடி இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, இடமாற்றம் இருந்துகிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு இருக்குங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடு, வைத்திய செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதாங்க அந்த திசை நடந்தால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படின்னா அந்த திசை வந்தும் அது யோகமா பேசுற இடமெல்லாம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த காரக ஸ்தானத்துல உக்காந்தாலும் அது ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தானா அது பாதிப்பு கொடுக்காது. அதுதாங்க விதி, விதி விலக்குங்க. அதாவது விதி, ஜோதிட விதி என்னன்னா இந்த கிரகங்கள், இந்த உறவு முறை கிரகங்கள் அந்த உறவு முறை பாவத்துல உட்கார்ந்தா அது கார்கோ பாவனாஸ்தி. இது விதி. இதுல இருந்து விதி விலக்கு என்னன்னா இப்ப நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேங்க. சரிங்களா? இப்ப வந்து நான் உதாரணத்தை போட்டு கட்டத்தை போட்டு நான் சொல்றேங்க. இப்போ உதாரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம லக்னம். ஒரு ஒரு சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்ன வரும் அப்படின்னா மேசம் வரும். அதாவது இந்த லக்னத்தை தொட்டு என்னங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்த ஒன்பதாம் பாவம் வந்து அந்த ஜாதகருடைய தந்தையை குறிக்கிற பாவகம் ஆகும். இந்த பாவகத்துல வந்து காரகரான இப்படி சூரியன் போய் உக்காந்தா இது காரகோ பாவநாஸ்தி. இந்த திசை நடந்தா இந்த ஜாதகருக்கு பாதிப்பு கொடுக்கும். இதுங்க இது வந்து ஜோதிட விதி ஆகும். ஆனா விதி விலக்கு என்ன அப்படின்னா அந்த கிரகம் வந்து ஒன்பதாம் பாவத்துல உச்சம் பெற்றிருக்காரு அப்படிங்கறதுனால அந்த திசையே நடந்தாலும் அந்த ஜாதகருடைய தந்தைக்கு வந்து எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காது. அது யோகமாக தான் பேசும். சரிங்களா? இது உச்சம் பெற்றிருக்கிறதுனால பாதிப்பு இல்லை. இது விதி விலக்குல வந்துடுது. சரிங்களா? அந்த திசை நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் தாங்க நடக்கும். ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருந்தானா, சொந்த தொழில் ஏதாவது ஜாதகருடைய தந்தை வந்து சொந்த தொழில் ஏதாவது செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா தொழில் முன்னேற்றம் வரும், பொருளாதார வளர்ச்சி, இந்த மாதிரி மேன்மை தான் கொடுக்குமே தவிர அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அடுத்த லக்னமானது தனுசு லக்னம். அடுத்த லக்னமானது தனுசு லக்னங்க. இந்த தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமா வர்றது என்ன அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பதாம் இடம் சிம்மம், ஆட்சி விட வருங்க. இங்க சூரியன் போய் உக்காந்தான்னா சூரியன் ஆட்சி பெற்று இருப்பதால இங்க சூரியன் தனுசு லக்னக்காரங்களுக்கு இங்க சூரியன் திசை நடந்தாலும் அவங்களுக்கும் பாதிப்பு கொடுக்காது, யோகமாக தான் வேலை செய்யும், எந்த விதத்திலையும் பாதிப்பு இருக்காதுங்க. சரிங்களா? இதுதாங்க விதி விலக்காகும். சரிங்களா? சூரியன் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சியாக உச்சமாக இருந்தால் அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? ஆனால் ஒரு சிலரை பாருங்க, சூரியன் உச்சமாக இருக்கு, அங்கே இருந்தும் திசை நடந்தும் பாதிப்பு கொடுத்துருக்கு, பிரச்சனை கொடுத்துருக்கு அப்படின்லாம் சொல்றது உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னா அதையும் நான் போட்டு காட்டுறேன். சரிங்களா?
இப்போ சூரியன் இந்த மாதிரி சிம்ம லக்னத்துக்கு வந்து உச்சம் பெற்று இருக்காரு, திசை நடந்தும் அவங்களுக்கு வந்து நான் யோகமாக தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு, அந்த டைமில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கு, ரொம்ப படாத பாடுபட்டிருக்காங்க. ஜாதகரும் சரிங்க, அந்த ஜாதகருடைய தந்தைக்கும் சரிங்க, ரொம்பவே பாதிப்பு அதிகமாக இருக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல சொல்வதும் உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னா, இதில் வந்து இந்த ஸ்தானாதிபதி போய் நீச்சமாயிட்டா இந்த ஸ்தானாதிபதி போய் சூரியன் உச்சமாகியும் பலன் இல்லாமல் போயிடுங்க. ஏன்னா அந்த ஸ்தானாதிபதி போய் நீச்சமாயிட்டாரு கடகத்தில் அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த சூரிய திசை நடந்தால் அந்த ஜாதகருடைய தந்தைக்கு கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்குங்க. சரிங்களா? இங்கே செவ்வாய் வந்து நீச்சமாகவே ஆகாமல் இருந்தாலும் இந்த இவங்களுக்கு வந்து சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. அவங்களும் ஏதாவது விதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தா, அதாவது நீச்சமாகவோ வக்கரமாகவோ ஏதாவது ஒரு சாரநாதனும் நட்சத்திர அதிபதி வராங்க இல்லைங்களா, சூரியன் நின்ற நட்சத்திர அதிபதி, அவங்களையும் பார்த்துக்கோங்க. அவங்களையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும், அந்த ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்தால்தான் அது நல்ல யோகமாக பேசுங்க, அவங்களுடைய திசையில பாதிப்பு கொடுக்காது. சரிங்க. இப்போ செவ்வாய் இந்த மாதிரி இருக்கு இருந்தும் அதுவும் யோகமாக செய்கிற அமைப்பும் உண்டுங்க. அது எப்படின்னா, இந்த சூரியன் நின்ற ஸ்தானாதிபதி நீச்சமாக இருந்தும் இந்த சூரியனுடைய திசை யோகமா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எப்படின்னா, ஜாதகர் வந்து கடக ராசியில பிறந்திருந்தா அந்த ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருப்பதால அந்த செவ்வாய்க்கு வந்து நீச்சபங்க ராஜ யோக அமைப்புல போயிடுங்க. சரிங்களா? அதாவது நின்ற ஸ்தானம் கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனால இங்க சூரியனுக்கும் ஓரளவு வலு வந்துறதுனால இங்க வந்து அதிகமா பாதிப்பு கொடுக்காம ஒரு மத்தியமையான பலனுக்கு போயிடுங்க. இதே மாதிரி உச்சமா இருந்தாலும் சரிங்க, சந்திரன் இந்த மாதிரி ஆட்சியாக உச்சமாகவோ இந்த ஸ்தானாதிபதி செவ்வாய் நின்ற ஸ்தானாதிபதி ஆட்சியாக உச்சமாகவோ இருந்துட்டாலும் இது அவ்வளவா பாதிக்காதுங்க. ஓரளவு மதியமான பலன், ஓரளவு சுமாரான பலன் கொடுத்துட்டு அது பாதிக்கிற மாதிரி வர மாதிரி வந்துட்டு அப்புறம் அப்படியே சரி பண்ணிக்கோங்க, அவ்வளோவா மோசமாக போகாது. சரிங்களா? ஏன்னா செவ்வாய்க்கு நீச்சமாக இருந்தாலும் ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்காரு, ஸ்தானாதிபதி கூடவே இருக்கிறதுனால இல்லை உச்சமாக இருக்கிறதுனால அவரும் ஸ்தான வலுவோடு இருக்காரு. சூரியனுக்கு சாரம் ஸ்தான வலு கொடுத்தவர் அவரும் ஸ்தானமாக வலுவாக இருக்கிறதுனால இங்கே பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இல்லை இங்கே சந்திரன் இந்த மாதிரி அமைப்பில் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு வேற விதமாகவும் இருக்குங்க. இங்கே வந்து குரு பார்வை இங்கே பாருங்க, இந்த குரு வந்து இந்த ஐந்தாம் பார்வையாக சூரியனையும் அந்த ஒன்பதாம் பாவத்தையும் பார்த்துட்டா அதுவும் வலுப்படுத்திடும். இங்கே செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் குருவின் பார்வை அந்த சூரியனுக்கு விழுவுறதுனால, ஏன்னா குரு வந்து மூல திருகோணத்துல இந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதிங்க, சரிங்களா? அதி நட்பு கிரகம் அப்படிங்கறதுனால மூல திருகோணத்துல வலுவா உட்கார்ந்துருக்காரு குரு. இப்படி ஏதாவது உட்காந்து அந்த சூரியனை பார்த்துட்டாலும் இங்க இந்த ஸ்தான வலு இல்லை அப்படின்னாலும் இங்க சூரிய திசை நடந்தாலும் அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது, சரிங்களா? ஓரளவு சுமாரான பலன் கொடுத்துரும். யோகமான பலன் கொடுக்கலனாலும் அதோடைய தன்மையை கட்டுப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை எங்க குரு இங்க இல்லை அப்படின்னாலும் இங்க உட்காந்து அந்த செவ்வாயை பார்த்துட்டாலும் சரிங்க. இங்க செவ்வாய் நீச்சமா இருந்து குரு பார்வை வாங்கிட்டாலும், ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற்று ஐந்தாம் பார்வையா அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் பார்த்துட்டாலும் அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆயிடும் அப்படிங்கறதுனால இங்க சூரியனுக்கு ஸ்தான வலும் வந்துடும் அப்படிங்கறதுனால அவங்க திசையில கண்டிப்பா யோக பலன் கொடுக்கும், சரிங்களா? இப்படிதாங்க அந்த சூரியன் உச்சமாயிட்டாரு, எடுத்த உடனே இங்க சூரியன் உச்சமா தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பாதிப்பு கொடுக்காதுன்னு நம்ம எடுத்தாலும் அங்க ஒரு சில விஷயம் மாற்றங்கள் இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறிட்டே போகுங்க. ஆனா அந்த சாரம் கொடுத்தவரும் வீடு கொடுத்தவரும் ஒன்பதாம் பாவாதிபதியும் எப்படி இருக்காரு, அவருக்கு சாரம் கொடுத்த கிரகமும் எப்படி இருக்குன்னு உள்ள போய் செக் பண்ணி பாருங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் மாற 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 கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீச்சமா இருந்துட்டா இங்க ஸ்தா இங்க சூரியனுக்கு வலு இழந்துரும், உச்சமாகியும் வலு இழந்துரும் அப்படிங்கறதுனால கண்டிப்பா அது காரக பாவனாஸ்திலே வந்துருங்க. கண்டிப்பா பிரச்சனை கொடுக்குங்க, பாதிப்பும் கொடுக்கும், சரிங்களா? இப்போ வந்து இப்போ நான் சின்ன வயசு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பத்து வயசு ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி சூரியன் இருந்து ஸ்தானாதிபதி நீச்சமாகி இருந்தா கண்டிப்பா அவர் தந்தைக்கு வந்து பாருங்க ஏதாவது ஒரு விதத்துல தொழில் நஷ்டமாயிட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க அந்த ஜாதகருடைய தந்தைக்கு, சரிங்களா? ஆனா உயிர் பாதிப்பெல்லாம் அவ்வளவா வராது, ஆனா கஷ்டங்கள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கும் சின்ன வயசு, அவங்களுடைய சுயஜாதகம் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால ஏதாவது நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு மீறி மீறின வயசு அவங்க ஜாதகருக்கே வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆயிடுச்சு, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப மீறின வயசு அப்படின்னா அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற தன்மையா வந்துருங்க, சரிங்களா? ஏன்னா இங்க ஸ்தானாதிபதி நீச்சம், அங்க சூரியனுடைய திசை வலு இல்லாம ஒன்பதாம் பாவத்துல உட்காந்துருந்தா அது வந்து அவங்க தந்தைக்கு வந்து பாதிப்பு அதிகமா கொடுக்குங்க. அப்படி ஏதாவது வருமா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம்னா அது வந்து அந்த அவருடைய சுய ஜாதகங்களையும் பார்க்கலாம், இல்லைன்னா ஜாதகருடைய ஜாதக, அதாவது மகனுடைய ஜாதகத்துக்கு சூரிய திசை நடக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி சிம்ம லக்னம் இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்து இங்க ஸ்தான வலுவோட இங்க, அதாவது ஸ்தான வலு இல்லாம சூரிய தசை நடக்குது, அவர் தந்தைக்கும் வந்து வயசு மீறிய வயசு, ரொம்ப சீரியஸா ரொம்ப சிரமத்துல இருக்காங்க அப்படின்னா இங்க வந்து எப்படின்னா பாவத் பாவத்துல உள்ள போய் அவங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தை நம்ம செக் பண்ணி கூட பார்க்கணும். அது வேற விதி வருதுங்க, அது இன்னொரு பதிவுல நான் போடுறேன். அது பதிவு அதை பத்தி என்ன பாவத் பாவம் அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத அது நான் இன்னொரு பதிவுல போடுறேன். சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி இருந்தானா இது வந்து இந்த செவ்வாய் எந்த மாதிரி இருக்காரு, செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்துல நீச்சம் பங்கமா இருக்காரா அப்படின்னு ஃபுல்லா செக் பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? இதுதாங்க செக் பண்ணி உள்ள போய் போய் செக் பண்ணி பார்த்தா அது மாறிக்கிட்டே இருக்குங்க, கொஞ்சம் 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 மாற்றங்கள் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஆஹ் சூரியன் வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் இல்லை, வேற இடத்துலதான் நீச்சமா இருக்காரு அப்படின்னாலும் அது பாதிப்பு கொடுக்குமானா பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அது அதையும் போட்டு காட்டிடுறேன். இப்போ கும்ப லக்னமா எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்பதாம் இடம் துலமா வரும். அதாவது ஏழு எட்டு ஒன்பதாம் இடம் துலமா வரும். இங்க வந்து ஒன்பதாம் பாவகம் அப் தந்தையை குறிக்கிற பாவகம். இங்க வந்து சூரியன் நீச்சம் பெறுவார். இந்த மாதிரி நீச்சம் பெற்று இருந்தால் அது பாதிப்பு கொடுக்குமானா இந்த திசை நடந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டுங்க. ஏன்னா அந்த காரக ஸ்தானத்துல போய் நீச்சம் பெற்று உட்காந்து திசை நடந்தா, காரகரே திசை நடந்தா அப்பயும் காரகோ பாவனாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இது விதி. இந்த விதிக்கு விதி விலக்கு என்ன அப்படின்னா இங்க வந்து இந்த ஸ்தானாதிபதியான சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று இப்படி இருந்துட்டானா இங்க சூரியனுக்கு வந்து நீச்ச பங்க ராஜ யோக அமைப்புல போய் அது சூரிய திசையே நடந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காம அது யோகமா செஞ்சிடுங்க. சரிங்களா? இந்த லக்னத்துக்கு இங்க பாதகாதிபதியாகவும் வருவாங்க, அது பாதகாதிபதியா பாக்கியாதிபதியா எடுத்துக்கோங்க. சரிங்களா? இங்க பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? இங்க சூரியன் இருந்தா சரிங்க. இப்ப சூரியன் வந்து ஆட்சியா இல்லை, ஏன்னா சூரியனும் புதனும் ஆஹ் சுக்கிரனும் வந்து முக்கூட்டு கிரகங்கள், அது ஒன்று ரெண்டு வீடு தள்ளி போவாது, அப்படியே பக்கத்துலயே தான் சுற்றி சுற்றி வரும். அப்படிங்கிறதுனால இங்க சூரிய சூரியனோட இந்த ஸ்தானாதிபதி இல்லை, அவர் போய் நீச்சமாயிட்டார். அவரும் இந்த மாதிரி கன்னியா வீட்டுல போய் சுக்கிரன் போய் உட்காந்து இப்படி நீச்சமாயிட்டாரு அப்படின்னா இது பாதிப்பு கொடுக்குற அமைப்பு, இது காரகோ பாவனாஸ்தி ஆயிடும். ஏன்னா அந்த காரக காரகர் வந்து அங்க உட்காந்து அவரும் நீச்சமா இருக்காரு, அந்த பாவாதிபதியும் போய் நீச்சமா இருக்கிறது அப்படிங்கிறதுனால இங்க வந்து சூரிய தேசம் நடந்தாலும் சரிங்க, சுக்கிரன் தேசம் நடந்தாலும் கண்டிப்பா ஜாதகருடைய தந்தைக்கு ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்பு கொடுக்குங்க. சரிங்களா? இது விதி. இதுக்கு விதி விலக்கு என்னன்னா இங்க புதன் வந்து உச்சம் பெற்றிருந்தா இங்க ஸ்தானம் வந்து ஒன்பதாம் அதிபதி வலுவோடு இருக்காரு. அதாவது ஒன்பதாம் பாவாதிபதி போய் நீச்சமானாலும் அவருக்கு வீடு கொடுத்தவரான இந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஆவார் புதன். அவரோட உச்சம் பெற்று உச்சம் பெற்று இருக்க புதனோட சுக்கிரன் இணைஞ்சிட்டா அது வந்து ஸ்தானாதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுவா இருக்காரு. இங்க காரகர் வந்து உட்காந்து திசை நடந்தாலும் அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இது வந்து விதி விலக்காகும். சரிங்களா? அல்லது இந்த லக்னாதிபதியான சனி கூட இங்க இருக்கிறாங்க உச்சம் பெற்று. சரிங்களா? உச்சம் பெற்று இதனா இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியே ஆவாரு. இந்த ஸ்தானத்துல சனி உச்சம் பெறுவாரு அப்படிங்கறதுனால இதையும் பாதிப்பு கொடுக்காது. இங்க சூரியன் சனி இணைஞ்சிருக்கே பாதிப்பு கொடுக்குமான்னு எடுக்காதீங்க. இதுவும் யோகமா தாங்க வேலை செய்யும், பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா இந்த பாவ இந்த பாவத்துல வந்து இந்த லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பதாம் அதிபதியோ இல்லை ஐந்தாம் அதிபதியோ சேர்ந்து இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காது, யோகமா தான் வேலை செய்யும். சரிங்களா? சரிங்க. இங்க புதனும் இல்லை, சம்பந்தப்படலை, வரிசையா கூட புதன் வந்துருவாருங்க. ஏன்னா வரிசையா கூட ஒவ்வொரு ஜாதகத்துல வரிசையா வந்துடுவார் இந்த மாதிரி கூட. ஏன்னா முக்கூட்டு கிரகங்கள் வரிசையா ஒன்று ரெண்டு அப்படியே மாறி மாறி தான் வருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இல்லை அப்படின்னு இருந்தாலும் இந்த மாதிரி தள்ளி தான் இருக்காரு அப்படின்னாலும் இந்த ஸ்தானத்துல வந்து சூரிய நீச்சமா இருக்காரு, அவருக்கு ஸ்தானாதிபதியான ஒன்பதாம் பாவாதிபதியும் நீச்சமா இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புல இருந்தா இது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா இதுக்கும் பாதிக்காத தன்மை உண்டு இருக்கு. அப்படின்னா என்னன்னா இங்க வந்து ஒன்பதாம் இடத்துல குரு பார்வையோ பாருங்க, ஒன்பதாம் இடத்தை இந்த இடத்த சூரியன் நின்று இருக்காரு இல்லைங்களா, நீச்சமா இருந்து அந்த ஸ்தானாதிபதி நீச்சமாயிட்டாரு. அங்க எங்க ஏதோ குருவுடைய பார்வை என்னென்ன, இங்க ஒன்பதாம் பார்வையா ஏழாம் பார்வையா அஞ்சாம் பார்வையா ஏதாவது ஒரு பார்வை இந்த ஸ்தானத்து மேல விழுந்துட்டாலும் இங்க நீச்சத்துக்கு கொஞ்சம் பங்கமாகி அது கொஞ்சம் யோகமா செய்யுமே தவிர பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? குருவின் பார்வை நல்லா வலுப்படுத்தும், பாதிப்பு கொடுக்காது. மீறி கொடுத்தா சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா அந்த ஸ்தானாதிபதியும் போய் நீச்சமாயிருப்பாரு, அந்த ஸ்தானத்திலையும் அந்த காரகர் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சோண்டு பிரச்சனை இருக்கும், பாதிப்பு லேசா இருக்குமே தவிர அதிகமா இருக்காது. ஏன்னா குருவின் பார்வை வாங்கினதுனால. சரிங்களா? சரி, இங்க பார்வை இப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி பார்வை இல்லை அப்படின்னாலும் அந்த சுக்கிரனையாவது குரு இப்படி பார்த்துட்டாங்க போதுங்க. ஒன்பதாம் பாவாதிபதியான சுக்கிரனை வந்து இங்க நீச்சமாக இருந்தாலும் இங்க குரு வந்து ஆட்சி பெற்று வலுவா ஏழாம் பார்வையா இங்க இந்த ஒன்பதாம் பாவாதிபதியை பார்த்துட்டாலும் இங்க நீச்சம் பங்கமாகி அதுவும் ஓரளவு கட்டுப்படுத்துங்க இந்த சூரிய தசை அவங்களுக்கு நடந்தாலும். சரிங்களா? இப்படி இருக்குங்க.
இதுதான் விதின்னு எடுத்துக்கிட்டா அதுல நிறைய விஷயம் நாம சேர்த்து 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 ஒன்று ஒன்றா மணி மாதிரி கோத்துக்கிட்டே போகணுங்க. எதுலையாவது விதி விலக்கு இருக்கா, அந்த தோஷமா அந்த இடத்துல காரகர் காரக ஸ்தானத்துல காரகர் போய் உக்காந்து இருந்தாலும் இந்த மாதிரி வேற ஏதாவது விதியில விதி விலக்கு இருக்கா, ஏதாவது அந்த பாதிக்கப்படாம தன்மை இருக்கா அப்படின்னு நம்ம உள்ள போய் போய் அப்படியே செக் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்தானா கண்டிப்பா அந்த விதியில விதி விலக்குகள் அதிகமா கிடைக்குங்க நம்மளுக்கு. சரிங்களா? அது திசையே நடந்தாலும் யோகமா பேசுறதுக்கெல்லாம் நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஸ்தானாதிபதி வந்து இந்த மாதிரி நீச்சமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல வந்து நீச்சம் பங்கமாயிட்டாலோ, குருவின் பார்வை இருந்துட்டாலோ, அல்ல அல்லது சூரியன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டாலும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? விதி வந்து காரகம் வந்து காரகர் வந்து அந்த பாவத்துல போய் உக்காந்தா அது காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிறது விதி. சரிங்களா? ஜோதிட விதி. அதுவே வந்து ஜோதிட விதியிலேயே விதி விலக்கு என்னன்னா இவ்வளோ விஷயம் இருக்குங்க. அந்த ஸ்தானத்துல குரு சூரியன் இருந்தாலும் அந்த திசை நடந்தாலும் அது யோகமா பேசுறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி அமைப்புல ஆட்சியா உச்சமாக இருந்தா அவங்க அந்த அந்த குழந்தைக்கு வந்து திசை நடந்தாலும் அவங்களுடைய ஜாதகருடைய ஜாதகருடைய தந்தைக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காம யோகமா பேசுறதுக்கு அதிகமா வாய்ப்பு உண்டுங்க. யோகமானா எப்படின்னா, அவர் ஏதாவது அந்த சூரிய தசை நடக்குது, சரிங்களா, அந்த பையனுக்கு இப்ப சிம்ம லக்னத்துல ஒரு பையன் பிறந்திருக்கான். அந்த பையனுக்கு ஒரு பத்து வயசுல இருந்து பதினஞ்சு வயசு சின்ன வயசு குழந்தை. அவருக்கு அந்த தந்தைக்கு வந்து அந்த பையனுக்கு சூரிய தசை நடக்குதுன்னா அவங்க தந்தைக்கு எந்த மாதிரி பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா அது யோகமா பேசுங்க, பாதிப்பா கொடுக்காதுங்க. அது எப்படின்னா, அவர் ஏதாவது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தான்னா தொழில வந்து ஆஹ் அபிவிருத்தி ஆகுறது, மேல மேல வசதி வாய்ப்பு வர்றது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல வசதி வாய்ப்பா இப்போ இருக்கேன் பரவாயில்ல அப்படின்னு. அந்த மாதிரி யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமாக பேசாதங்க. சரிங்களா? இப்போ எடுத்த உடனே அந்த காரக ஸ்தானத்தில், அதாவது அந்த பாவத்தில் அந்த காரகர் போயிட்டாரு, உட்காந்துருக்காரு, தேசம் நடக்குது, அது தோஷமாக தான் பேசும் அப்படின்னு நம்ம டக்குன்னு முடிவு எடுக்காம அந்த காரகர் அந்த இடத்துல இருந்தாலும் அது விதியில விதி விலக்குகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம உள்ள போய் அதை ஃபுல்லாக செக் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அதை பல்ஸ் பிடிச்சி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணிட்டு அப்புறம் நாம் அந்த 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 திசை வந்து அந்த ஜாதகருக்கு யோகமாக பேசுமா அல்லது தோஷமாக பேசுமா அப்படின்னு முடிவெடுக்கணுங்க. அதுவே தோஷமாக பேசுகிற அமைப்பு இருந்தான்னா உடனே வந்து அந்த பாவத் பாவத்துக்குள்ளே போய் அந்த பாவத்தில் அது மீறி போகுமா பிரச்சனை, அதாவது அந்த உடனே ஒன்பதாம் இடத்தை வந்து லக்னமாக போட்டுருங்க. சரிங்களா? லக்னமாக போட்டு அதுலேருந்து ஆயுள் ஸ்தானத்தெல்லாம் செக் பண்ணி அவங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா அவங்க தந்தைக்கு, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக போய் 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 செக் பண்ணால் அவங்க தந்தைக்கு எந்த விதத்தில் பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம டக்குன்னு முடிவு எடுத்துடலாங்க. சரிங்களா? அந்த ஒன்பதாம் பாவத்தையே அப்படியே லக்னமாக போட்டுருங்க. சரிங்களா? அதுதாங்க உள்ளே போய் உள்ளே போய் நம்ம செக் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த திசை என்ன யோகம் செய்யுமா தோஷம் செய்யுமா அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கலாங்க. சரிங்களா? இது வந்து விதிங்க. எப்பயுமே அந்த காரகர் வந்து அந்த காரகஸ்தானத்தில் போய் உக்காந்தா அது காரகோ பாவனாஸ்திங்கிறது விதி. இது விதி விலக்குகள் வந்து இவ்வளோ இருக்குங்க. சரிங்களா? இன்னும் இருக்குங்க, ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். சரிங்களா? இதாங்க காரகோ பாவனாஸ்தி விதி விலக்குகளில், அதாவது விதியில விதி விலக்குகள் இவ்வளோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்த பதிவாக நான் சந்திரனை பற்றி போடுறேன். இப்போ நான் சூரியன் பற்றி நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.